அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஒன்று. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மனிதனுமே பலவிதமான காரியங்களை சந்தித்து கொண்டே தான் இருக்கிறான். சில சந்தோஷமான காரியங்கள் இருக்கலாம், அதே போல கண்ணீரை வரவழைக்கிற, வேதனையை உண்டாக்குற, கேள்விகளை எழுப்புகிற, எதிர்மறையான எத்தனையோ விதமான எண்ணங்கள் மனுடைய மனுஷனுடைய இருதயத்துக்குள் அவ்வப்பொழுது ஏன் ஒவ்வொரு நாளுமே தோன்றிக்கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதுனா, கர்த்தருடைய யோசனை தான் நிலை நிற்கும் என்று. அப்போ நமக்கும் இருதயத்துக்குள்ள வரக்கூடியதான எண்ணங்கள் எப்படி இருக்குது? அநேகம். உதாரணத்துக்கு அருமையான பேதுரு கூட இரவெல்லாம் மீன் பிடித்தான், முயற்சி செஞ்சா ஒரு மீனுமே கிடைக்கல. இந்த நிலையில் அவன் என்ன யோசிச்சிருப்பான்? பாரம்பரியமாக எத்தனையோ வருஷமா நாம் இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஒரு நாளும் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் பார்க்கலையே, இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு, இப்படியே நாளைக்கும் இருக்குமா, எதிர்காலம் இப்படித்தான் இருக்குமா என்ற கேள்வியோடு எப்படி இனி நான் வாழ போறேன், நீ அவ்வளவுதான் என்று சொல்லி கூட அவனுடைய எண்ணங்கள்ல இது தோன்றி இருக்கலாம். தாவீது வாலிப பையன், அவன் ஆடுகளை மேய்ச்சிட்டு இருப்பான். அவனுடைய சகோதரர்களாக இராணுவத்தில் இருக்கிறாங்க. இவன் தன்னந்தனியாக ஆடுகளோடு தான் பேசிக்கிட்டு கையில் கிடைச்சிருக்கிற இசைக்கருவியை வச்சு வாசிச்சுட்டு ஆண்டவரை துதித்து பாடிட்டு இருந்திருக்கான். ஆனால் அவனும் ஒரு நாளை நேசிச்சிருப்பான், யோசிச்சிருப்பான், எங்கள் அண்ணங்கள்லாம் இப்படிப்பட்ட உயர்ந்த பதவியில் இராணுவத்தில் இருக்கிறாங்க, நானும் என் கையில் இருக்கிற கொஞ்சம் ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நாளில் இந்த கொஞ்சம் ஆடுகளை கொஞ்சம் அதிகமாகும், அதுக்கு அதிகமாகும், என் வாழ்க்கை முழுவதுமே ஆடுகள் மேய்க்கிறதா அப்படின்னு நினச்சிருப்பான். ஆம் பிரியமானவர்களே, பேதுரும் யோசனைகள் அப்படித்தான், தாவீது யோசனைகள் அப்படித்தான் இருந்திருக்கும். ஆனால் கர்த்தரின் யோசனை இந்த ரெண்டு மனிதர்கள் குறித்து எப்படி இருந்தது? பேதுருவே, நீ மீன் பிடிக்கிறன்னு நீ நினைச்சிட்டு இருக்க, அதுவும் கிடைக்கலன்னு நினைச்ச, ஆனா உன்னை நான் மனுஷனை பிடிக்கிறவனாய் ஒரு பெரிய அப்போஸ்தலனாய் நான் மாற்றப் போறேன் என்பதுதானே கர்த்தரின் யோசனை. அதுதானே நடந்தது. அதே போல தாவீது, தாவீது நீ கொஞ்சம் ஆடுகளை வச்சு மேய்ச்சிட்டு இருக்கிற, இல்லப்பா நீ நாடுகளை மேய்க்க நான் உன்னை அழைக்கிறேன்.
என்று சொல்லி கர்த்தர் அவனை நாடுகளை ஆளுகை செய்வதற்கு ராஜாவாக ஆண்டவர் ஏற்படுத்தினாரே, அதுதானே கர்த்தருடைய யோசனை. இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு சில விரும்பத்தகாத நிகழ்வுகள், விரும்பத்தகாத சில காரியங்கள் உங்களை இவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள உங்களுடைய எண்ணங்களும் யோசனைகளும் இருக்கலாம். இன்றைக்கு அருமையான தெய்வம் உங்களோடும் என்னோடு பேசுகிற நல்வார்த்தை, கர்த்தருடைய யோசனை தான் நிலை நிற்கும் என்று. அன்றைக்கு ரெண்டு மனிதர்களை குறித்து கர்த்தரின் யோசனை நிலை நின்றது. அவங்க வாழ்க்கை தலைகீழாக மாறியது. அவர்கள் ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தார்கள். அதே போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தருடைய திட்டங்கள் நோக்கங்கள் பெரிதாகத்தான் இருக்கிறது. நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அநேக ஆயிரங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமா இருக்க போறீங்க. அது தேவ திட்டமா இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற காரியங்கள் அது தற்காலிகமானது. மேலானதை நாடுங்கள், மேலானதை யோசியுங்கள். அதுதான் கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற மாபெரும் திட்டம். அந்த திட்டத்துக்காக காத்திருங்கள். உங்களை தேவன் அழைத்திருக்கிறார், உங்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே உங்களுடைய வாழ்விலே உயர்வு நிச்சயம். உங்களுக்கு மட்டுமல்ல அந்த உயர்வு, உங்களை சார்ந்தவர்கள் உங்கள் நிமித்தமாக சுகித்திருப்பார்கள். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்கள் தலையை மேன்மைப்படுத்த போகிறார். ஆகவே கலங்காதீர்கள். நிச்சயமாகவே கர்த்தர் வைத்திருக்கிற மாபெரும் திட்டத்துக்கு நீங்கள் ஆயத்தமாகுங்கள். அது ஆயிரங்களுக்கும் லட்சங்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிக்கல். நல்ல பிதாவே, எங்களுடைய யோசனைகள் சாதாரணப்பட்டவைகள், உம்முடைய யோசனைகள் மட்டுமே நிலை நிற்கும். அது எங்களை குறித்து மிக பிரம்மாண்டமான யோசனைகள் நீர் வைத்திருக்கிறீர், திட்டங்களை வைத்திருக்கிறீர். அதுவெல்லாம் எங்க வாழ்க்கையில் நடக்க போறதுக்காக நன்றி. அது எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதற்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மகிழ்ச்சியாக இருப்பார்களாக. நன்மையை கிருபை அவங்க வாழ்க்கையில தொடர்வதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நன்றி.